வணக்கம், நான் Krishnaraaj. ஒரு ஆண் கருவுற முடியுமா? என்னையா நீ ஏதோ வேற ஏதோ புது ஜானர்ல கொண்டு போற இந்த சேனலை அப்படின்லாம் கேட்காதீங்க. பிரெக்னன்சி அப்படிங்கிறது பெண்களுக்கு மட்டுமே உரிய ஒரு கர்ப்பப்பை அப்படிங்கிற ஒரு குறிப்பிட்ட ஒரு யுனிக்கான ஒரு உறுப்பு பெண்களுக்கு மட்டுமே எல்லா இடங்களிலும் இருக்கு. அந்த வகையில பிரெக்னன்சிங்கிறது கர்ப்பப்பையில மட்டும்தான் நடக்கும். ஆனா நம்ம இந்தியால சஞ்சய் சஞ்சு பகத் அப்படிங்கிற ஒரு நபர் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி ஒன்பதுல ஒரு ஹாஸ்பிட்டல்ல அட்மிட் பண்ணப்படுறாரு. எதுக்கு அப்படிங்கிறத பத்தியும் அவர் பத்தின ஆச்சரியமான தகவல்கள் தான் இந்த வீடியோ. சிம்பிளா சொல்லணும்னா, சஞ்சு பகத் ஒரு நார்மலான ஒரு குடும்பத்தை சார்ந்த, மத்திய பிரதேச சார்ந்த, நாக்பூர் ஆரஞ்சு சிட்டின்னு சொல்லப்படக்கூடிய நாக்பூரை சார்ந்த ஒரு நபர். இவருக்கு அப்போ முப்பத்தாறு வயசா இருக்கும்போது, ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி ஒன்பதுல முப்பத்தாறு வயசா இருக்கும்போது அவருக்கு தாங்க முடியாத உடல் வலியும் வயிற்று வலியும் ஏற்படுது. ஒரு பிரெக்னன்ட் விமனுடைய பாடி ஷேப் எப்படி இருக்குமோ அந்த மாதிரி அவருடைய உடல் பெருத்து கொண்டே, குறிப்பா அந்த வயிற்று பகுதி பெருத்து கொண்டே போயிருக்கு. சரி, இது எதனால இப்ப அவங்களுடைய நெய்பர்ஹுட்ல இருக்கிறவங்க எல்லாருமே வந்து பிரெக்னன்ட் மேன் அப்படிங்கிற மாதிரி இவரை கலாய்க்க ஆரம்பிச்சிருக்காங்க. உங்களுக்கு தான் தெரியுமே, neighbours or friends or relatives இவங்க எல்லாம் வந்து சுற்றத்துல இருக்கிறவங்க கிண்டல் பண்ண ஆரம்பிச்சிருக்காங்க. ரொம்ப மன உளைச்சலுக்கு ஆளா இருக்கிறாரு. வயிற்று வலி ஒரு கட்டத்துக்கு மேல மூச்சு திணறல் அப்படிங்கிற ஒரு நிலைக்கு போகுது. அந்த மூச்சு திணறல் அப்படிங்கிற நிலைக்கு போகும்போது இதுக்கு மேல நம்ம வீட்டுல வச்சு இந்த பேஷண்ட் இவங்களை பாத்துக்க முடியாதுங்கிறதுனால அவங்க குடும்பத்தினர் அவரை ஹாஸ்பிட்டலைஸ் பண்றாங்க. ஹாஸ்பிட்டல்ல டாக்டர்ஸ் முதல்ல வந்து இது ஒரு வகையான டியூமரா இருக்கலாம், இவருக்கு வந்து குடிப்பழக்கமும் இருந்திருக்கு, ஸோ குடிக்கிறதுனால வரக்கூடிய ஒரு வகையான ஹெப்பாட்டோமெகாலி, லிவர் என்லார்ஜ்மெண்ட்னு சொல்லுவோம், இல்ல அசைட்ஸ்ன்னு சொல்லுவோம், வயிறு பெரு பெருத்து போயிருக்கும், வயிற்றுல அந்த திரவம் ஒரு எல்லோ கலர் லிக்விட் ஒன்று இருக்கு அசைட்ஸ்ன்னு சொல்லி, அதனுடைய அக்குமுலேஷன் அப்படின்னு சொல்லி டாக்டர்ஸ் கெஸ் பண்றாங்க. அதுக்கப்புறம் கேன்சர்னு முடிவு பண்றாங்க. சரி, சர்ஜரி பண்ணலாம் என்னன்னு பார்க்கலாம் அப்படின்னு சொல்லி சர்ஜரி பண்ணும்போது டாக்டர்களுக்கு மிகப்பெரிய ஆச்சரியம் காத்திருந்திருக்கு. அவருடைய வயிற்றுல பெரிட்டோனியம் அப்படின்னு ஒண்ணு, பெரிட்டோனியம் அப்படின்றது நம்ம வயிற்று பகுதிக்கு மேல இருக்கக்கூடிய ஒரு கவரிங், ஒரு லேபிள் மாதிரி. அந்த பகுதியில ஒரு சிசு, அதாவது ஃபீட்டஸ், ஒரு குழந்தை இருந்திருக்கு. எப்படியாவது ஒரு ஒரு பெண் உடல்ல மட்டுமே இருக்கக்கூடிய கர்ப்பப்பை, கர்ப்பப்பையில மட்டுமே அந்த ஃபீட்டஸ் அதாவது சிசுங்கிறது வளரும். எப்படி ஒரு ஆணுடைய வயிற்றுக்குள்ள வளரும்னு கேட்டீங்கன்னா இதுக்கு ஒரு மெடிக்கல் கண்டிஷன் இருக்கு. முதல்ல சஞ்சு பகத்துடைய ஸ்டோரியை முடிச்சுட்டு அதுக்கப்புறம் அந்த மெடிக்கல் ஃபேக்டை பத்தி பேசிட்டு இந்த வீடியோவை கம்ப்ளீட் பண்ணலாம். சஞ்சு பகத்தை பொறுத்த வரைக்கும் அவர் வந்து சிங்கிள், அதாவது ட்வின் பர்த்தா அவர் பிறக்கல, ரெட்டையரா அவர் பிறக்கல. ஆனா அவர் தன்னுடைய அம்மாவுடைய வயிற்றுல கருவா இருக்கும் பொழுது அவர் ஒரு ட்வின்னா இருந்திருக்கிறார், அதாவது ரெட்டையர்களா இருந்திருக்கிறாங்க. அந்த ரெட்டையர்கள்ல ஒரு பகுதி, ஒரு ட்வின் இருக்கு இல்லையா, அது சஞ்சு பகத்தினுடைய அப்சார்ப்ஷன், சஞ்சு பகத்தினுடைய அந்த கரு அண்ட் அவங்களுடைய அந்த ட்வின், அந்த ரிட்டார்டட் ட்வின், அந்த ரிட்டார்டட் ட்வின்னை இவருடைய உடல் உறிந்து கொண்டிருக்கிறது. இதெல்லாம் நம்புற மாதிரியா இருக்குன்னா இப்படிலாம் மெடிக்கல் கண்டிஷன் இருக்கு. முப்பத்தாறு வருஷமா, ஒரு வருஷம் ரெண்டு வருஷம் இல்ல, இந்த இன்சிடென்ட் இந்த நபருக்கு நடந்தப்போ அவருடைய வயது முப்பத்தாறு. முப்பத்தாறு வருஷமா தன்னுடைய இரட்டை, அதாவது ட்வின்னை தன்னுடைய வயிற்றுக்குள்ளே ஒரு சுமந்திருக்கிறாரு. கேட்கறதுக்கு ஃபன்னியா இருந்தாலும் just imagine how horrible and how painful it would be, and also just imagine about the society who troll miserably. அதுவும் நமக்கு தெரியும். ஸோ எதுக்கு இதை சொல்றேன் அப்படின்னா, இது எதனாலங்கிறத டாக்டர்ஸ் ஒரு விளக்கம் கொடுத்துருக்காங்க. டாக்டர்ஸ் வந்து சர்ஜரிக்காக ஓப்பன் பண்ணி பார்க்கும்பொழுது ஆச்சரியமளிக்கிற வகையில அவங்களுக்கு லிம்ஸ், அதாவது ரெண்டு கை ரெண்டு கால், டீத்து, ஸ்கின்னு, சில பகுதி ஃபிளஷ், இதெல்லாம் இருந்திருக்கு. தலை இல்லாத ஆனா உயிரோட இருக்கக்கூடிய, அதான் அதுல முக்கியம். பொதுவா இந்த மாதிரி சிம்டமை வந்து ஃபீட்டஸ் இன்ஃபிட்டு அப்படின்னு சொல்லுவாங்க. ஃபீட்டஸ் இன்ஃபிட்டு அப்படின்னா ஒரு கருவுக்கு உள்ள இன்னொரு கரு இருக்கிறது. இது வந்து இங்க மட்டும் இந்தியாவில மட்டும் நடந்ததெல்லாம் கிடையாது. அலாங் the medical history, இது ஒன்றும் மிராக்கிளும் கிடையாது. அலாங் the medical history, இயற்கையினுடைய படைப்பு இல்லை கடவுளுடைய படைப்பு, இதுல நடக்கக்கூடிய ஏதோ ஒரு டெக்னிக்கல் கிளிட்ச் அப்படின்னு நம்ம சொல்லலாம். ஏன் அப்படின்னா இந்த ஃபீட்டஸ் இன்ஃபிட்டு அப்படிங்கிற இந்த மெடிக்கல் கண்டிஷன் என்ன அப்படின்னா, ஒரு கரு இரண்டாக பிரிந்து, அந்த மோனோசைகாட்டிக் டைசைகாட்டிக் ட்வின்ஸ் எல்லாம் சொல்லுவாங்க இல்லையா? ஸோ ட்வின்ஸ், இரட்டை இரட்டையர்கள் உருவாகும் பொழுது ஒரு சில ரேரஸ்ட் ஃபினாமினல்ல, ரேரஸ்ட் சினாரியோல ஒரு ட்வின்னை இன்னொரு ட்வின் வந்து விழுங்கிருவாங்க, அப்சார்ப் பண்ணிருவாங்க. இது வந்து ரொம்ப ரேர் அப்படின்னு சொல்றாங்க. அப்படி இந்தியாவுல மிஸ்டர் சஞ்சு பகத் பிறக்கும் போது, அதாவது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி மூணுல பிறந்திருக்கிறாரு. பிறக்கிறதுக்கு முன்னால அவர் கருவில இருக்கும் போதே அவருடைய அந்த இரட்டையரை, அந்த ட்வின்னை அவரு அப்சார்ப் பண்ணிட்டாரு. அவருக்கு தெரியாது, அந்த குரோத்ல அந்த பிளாசண்டால, பிளாசண்டான்னு ஒண்ணு இருக்கும். ஒரு குழந்தைக்கும் மதருக்கும் உண்டான நியூட்ரிஷன் சப்ளை கொடுக்கறது பிளாசண்டா. நம்ம ஊர்ல அதை நஞ்சு கொடின்னு சொல்லுவாங்கன்னு நினைக்கிறேன். தொப்புள் கொடினா எல்லாருக்கும் தெரியும், அம்பிளிக்கல் கார்டு. ஸோ இந்த பிளாசண்டல் லெவல்ல, அந்த பிளாசண்டல் குரோத்ல வரக்கூடிய ஒரு மேல் ஃபார்மேஷன்னாலேயோ இல்லை ஏதோ ஒரு மெடிக்கல் மேல் ஃபார்மேஷன்னால அந்த இன்னொரு இரட்டையரை அவர் உடல், இவருடைய உடல் உறிஞ்சு கொண்டிருக்கு. ஒரு பாராசைட் மாதிரி, ஒரு ஒட்டுண்ணி மாதிரி. இப்போ மாட்டுக்கெல்லாம் பார்த்திருப்பீங்கல்ல, மாடுங்கிறது ஒரு ஹோஸ்ட், மாட்டுக்கு மேல உண்ணிகள்னு இருக்கும். உண்ணினா பாராசைட். அதனுடைய உடல்ல இருக்கக்கூடிய விஷயங்களை சார்ந்து இந்த பாராசைட் வாழும். அந்த மாதிரி இவருடைய உடல்ல இருக்கக்கூடிய சத்துக்களை வச்சு, இவருடைய பாடி மெட்டபாலிசம் வச்சு அந்த ட்வின் முப்பத்தாறு வருஷமா உயிர் வாழ்ந்திருக்கு, உயிர் வாழ்ந்திருக்காருன்னே சொல்லலாமே, இவருடைய ட்வின் தானே. ஸோ டாக்டர்ஸ் ஒரு வழியா வெற்றிகரமா அதை சர்ஜரி பண்ணி அந்த ட்வின்னை ரிமூவ் பண்ணதுக்கு அப்புறமும் மிஸ்டர் சஞ்சு அதை பார்க்க விரும்பல. ஏன்னா அவர் அந்த அளவுக்கு மனசு நொந்து போயிருக்கிறாரு, வலி அனுபவிச்சிருக்கிறாரு, மூச்சு திணறலுக்கு உட்பட்டிருக்கிறாரு. ஒரு ஆண் அந்த ஆண்மைக்கு ஒரு நேர் ஆப்போசிட்டா இருக்கக்கூடியது அந்த கர்ப்பம் தரிக்கிறது இதெல்லாம். ஸோ ஒரு ஆணை வந்து பிரெக்னன்ட் மேன் அப்படின்னு அட்ரஸ் பண்ணும்போது அவர் எந்த அளவுக்கு வலி அதை ஃபேஸ் பண்ணிப்பார் அப்படிங்கிறது பாருங்க. இன்னைக்கும் அவர் உயிரோட தான் இருக்கிறாரு. இன்னைக்கு அவருக்கு வந்து அறுபத்தி ரெண்டு வயசு ஆயிருச்சு. ஸோ இன்னைக்கு வந்து அவர் ரொம்ப நார்மலான ஒரு இயல்பு வாழ்க்கையில் வாழ்ந்துட்டு இருக்காரு. நைன்டீன் நைன்டி நைன்ல நடந்த இன்சிடென்ட். ஸோ இது பெரும்பான்மையான ஆளுகளுக்கு தெரியாமலும் அதிகமான இந்தியாவில் நிறைய கேசஸ் இதில் ரிப்போர்ட் பண்ணப்படாமலும் இருக்கிறதுனால நம்ம சேனல்ல வழக்கம் போல யூனிக்கான ஒரு வீடியோவா நம்ம இதை கொடுக்குறோம். இதே மாதிரி கேசஸ் சைனாலையும் நடந்திருக்கு. சைனாவுடைய ஷங்காய் நகரத்துல ஒரு குழந்தையினுடைய, ஒரு கேர்ள், பேபி கேர்ள், ஒரு பெண் குழந்தையினுடைய மூளையில, இப்போ வந்து நம்ம பார்த்த இந்த கேஸ் வந்து ஒரு வயிற்றுக்குள்ள இருக்கக்கூடிய ஒரு ஒரு ட்வின்.
வயிற்றுக்குள்ள உயிரோடு இருக்கக்கூடிய ஒரு இருந்த ஒரு ட்வின். அது ரொம்ப ஆச்சரியமான ஒரு விஷயம். ஆனா நான் சொல்ற அந்த இன்னொரு கேஸ், இந்த சைனால இருக்கக்கூடிய ஷங்காய் அந்த நகரத்துல இருந்த ஒரு ஒரு வயசு பெண் குழந்தையினுடைய பிரெயின்ல இறந்து போன அந்த பெண் குழந்தையினுடைய ட்வின் இருந்திருக்கு, அதையும் ரிமூவ் பண்ணிருக்காங்க. இப்படி உலகம் முழுக்க நிறைய நாம இன்னைக்கு அறிவியல்ல பெரிய ஸ்காலர்ஸ் நினைக்கிறவங்களுக்கு கூட புரியாத, நம்ம மனித இனத்துக்கே புரியாத பல விஷயங்கள் கொட்டி கிடக்குது. தொடர்ந்து இந்த மாதிரி பல இன்ஃபர்மேட்டிவான விஷயங்களை பேசுவோம். இன்னொரு புதிய சிந்தனை தூண்டும் காணொலியில் சந்திப்போம். உங்கள் அனைவருக்கும் நல்லதே நடக்கட்டும், நலமே சொல்லட்டும். நன்றி.